அனைவருக்கும் வணக்கம். ஸோ இது வந்து டெலிவரி ரிலேட்டட் பாலிசி. ஏன்னா இன்னைக்கு உள்ள சூழ்நிலையில் பார்த்தீங்க அப்படின்னா பலருக்கும் வந்து டெலிவரி ப்ராப்ளம் நிறைய ஏற்படுது. அதாவது வந்து குழந்தைகள் வந்து உருவாகிறதுக்கு பல பிரச்சனைகள் ஏற்படுது. ஹாஸ்பிட்டலில் பலரையும் போய் பார்க்குற என்ன செய்ய மாட்டேங்குது, அவங்களுக்கு ப்ராப்பரான விஷயங்களில் குழந்தைகள் உருவாகிறதுல ரொம்ப டிலே ஏற்படுது. அது 5 வருஷம் 10 வருஷம்னு போய்கிட்டே இருக்குது. அது மட்டும் கிடையாது, நம்மளுக்கு இந்த சாப்பிடக்கூடிய உணவு முறைகள் மாறிடுச்சு, லைஃப் ஸ்டைல்ஸ் மாறிடுச்சு, யாருக்கும் வந்து உடல் உழைப்பு கிடையாது. ஸோ இந்த மாதிரி போன்ற காரணங்களால நல்ல சத்தான உணவுகளை எடுத்துக்கிறது கிடையாது. இந்த மாதிரி பல்வேறு காரணங்களால குழந்தைகள் உருவாகிறதுல பிரச்சனை, குழந்தைகள் உருவானதுக்கு அப்புறம் சில பிரச்சனை, குழந்தைகள் பிறக்கும் பொழுது பல பிரச்சனை, அது வளரும் பொழுது பிரச்சனை. ஸோ இந்த மாதிரி பல்வேறு விதமான மருத்துவ சார்ந்த பிரச்சனைகளை நம்ம எதிர்கொள்ள வேண்டியிருக்கு. ஸோ இதை வந்து எதிர்கொள்வதற்கு நம்மளுக்கு போதுமான அளவுக்கு என்ன இருக்கணும், பணபலம் இருந்துச்சுன்னா பரவாயில்ல. பட் அதற்கு என்ன செய்யறாங்க, நிறுவனம் உங்களை பாதுகாக்கிறதுக்காக ஸ்டார் ஹெல்த் என்ன செய்யறாங்க, டெலிவரி ரிலேட்டடான பாலிசிகளை வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அப்ப அதை என்ன செய்யணும், அதுல என்னென்ன விஷயங்கள் டெலிவரி ரிலேட்டடா இருக்குன்றதை தெரிஞ்சுக்கிட்டு அந்த விஷயங்களை என்ன செய்யணும், நம்ம லைஃப்ல எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மிகப்பெரிய செலவுகள்ல இருந்து ஓரளவுக்கு பாதுகாக்கிறதுக்கு இந்த மாதிரி பாலிசிகள் உங்களுக்கு உதவும். அது ரிலேட்டடாக தான் இன்னைக்கு உங்களுக்கு நான் வந்து சொல்றேன். ஸோ இதில் முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டார் ஹெல்த் அஷூர் பிளான் வந்து அப்டேட்டான பாலிசி. மற்ற எல்லா பாலிசியை விட டெலிவரிக்குன்றதும் நல்ல ரிட்டர்ன்ஸ் கொடுக்குறாங்க. ஸோ இதில் மெயினாக வந்து அசிஸ்டன்ட் ரீப்ரொடக்ஷன் ட்ரீட்மெண்ட் அப்படின்றது எப்போ போவோம் அப்படின்னா, குழந்தை, அதாவது பாலிசிகளை எடுத்து கல்யாணம் ஆகி 2 வருஷம் குழந்தை இல்லை, நீங்கள் 2 வருஷமாக ட்ராவல் பண்ணியிருக்கீங்க, ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ் அந்த பாலிசியில் ட்ராவல் பண்ணியிருக்கீங்க, இந்த பாலிசியில் ட்ராவல் பண்ணியிருந்தீங்கன்னா அப்போ தான் இந்த அசிஸ்டன்ட் ரீப்ரொடக்ஷன் ட்ரீட்மெண்ட்டுக்கு நீங்கள் எலிஜிபிள் ஆவீங்க. அப்படி 2 வருஷமும் நீங்கள் பாலிசியை தொடர்ந்து உங்களுக்கு எந்த விதமான கன்சீவ் ஆகலை அப்படின்ற சூழ்நிலையில் உங்களுக்கு என்ன செய்கிறாங்க, ட்ரீட்மெண்ட்டுக்கு என்ன செய்கிறாங்க, 5 lakhs to policy எடுத்துட்டீங்கன்னா 1 lakh வரையும் கொடுக்குறாங்க. ஒருவேளை 10 lakh to 25 lakhs எடுத்தீங்கன்னா 2 லட்ச ரூபா வரையும் ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கலாம். 50 lakhs to 2 crore வரையும் பாலிசி எடுத்துட்டீங்கன்னா 4 லட்ச ரூபா வரையும் இந்த அசிஸ்டன்ட் ரீப்ரொடக்ஷன் ட்ரீட்மெண்ட் மட்டும் தனியாக நீங்கள் பார்த்துக்கலாம். அடுத்து டெலிவரி எக்ஸ்பென்சஸ் பார்த்தீங்க அப்படின்னா சம் இன்ஸ்டியூட்ல உங்களுக்கு 10% தராங்க. ஸோ மினிமம் 5 lakhs policy இது. அப்போ மினிமம் 50,000 ரூபா. 10 lakhs policy எடுத்திருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 1 lakh வரையும் என்ன செய்யும், டெலிவரி எக்ஸ்பென்சஸ் கிடைக்கும். இது வந்து no pre and post expense. இதில் வந்து என்ன கிடையாது, டெலிவரிக்கு முன்னாடி உங்களுக்கு இவ்வளவு, டெலிவரிக்கு பின்னாடி அப்படிலாம் கிடையாது. டெலிவரி ரிலேட்டடாக இவ்வளவு தான், 10% தான் உங்களுக்கு வந்து என்னது பெனிஃபிட் அப்படின்னு சொல்லிட்டாங்க கிளியர் கட்டாக. அடுத்து வந்து கவரேஜ், நியூ பார்ன் பேபிக்கு என்ன கவரேஜ் கொடுக்குறாங்க அப்படின்னா 5 lakhs to 25 lakhs வந்து 2 லட்ச ரூபா வரையும் கவரேஜ் கொடுக்குறாங்க. ஏன்னா இன்னைக்கு பிறக்கும் பொழுது தெம்பு இல்லை, சத்து இல்லை, இல்லை ஏதாவது ப்ராப்ளம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு 3 நாள் 4 நாள் இன்குபேட்டரில் வச்சிருக்கணும். அப்படி வச்சிருக்கும் போது அதுக்கு சார்ஜஸ் நிறைய என்ன செய்யறாங்க, போடுறாங்க. சில நேரங்களில் லைட்டில் வச்சிருக்க வேண்டிய சூழ்நிலைகள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி பிள்ளைகளை மிகவும் கண்ணும் கருத்துமா பாதுகாக்கிறதுக்காக நிறைய எக்ஸ்பென்ஸ் பண்ண வேண்டிய சூழ்நிலையினால நிறுவனம் இந்த விஷயங்களை உங்களுக்கு என்ன செய்யுது, எடுத்து கொடுக்குது. அதற்கு நம்ம ப்ராப்பராக என்ன செய்யணும், அந்த நிறுவனத்தில் ட்ராவல் பண்ணியிருந்தாலும் இந்த பெனிஃபிட்ல உங்களுக்கு கிடைக்கும். அதனால இந்த ஹெல்த் இன்சூரன்ஸ் வருஷம் வருஷம் கட்ட வேண்டியது இருக்குது. வருஷம் வருஷமும் அந்த ரினியூவல் டயத்தில் ப்ராப்பராக நீங்கள் என்ன செய்யணும், ப்ரீமியம் கட்டி இந்த பெனிஃபிட்லாம் எடுத்துக்கணும். நீங்கள் ஒன்ஸ் 1 இயர் இயர்லி ப்ரீமியம் கட்டுறீங்க, 1 மந்த் உங்களுக்கு டைம் கொடுக்குறோம். அந்த 1 மந்த்தில் நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்து நீங்கள் அடுத்த ஒரு 30 நாள் 31 நாள் டைம் கொடுக்கும். 31 நாள் முடிஞ்சு இன்னும் 2-3 நாள் கழிச்சு நீங்கள் பாலிசிக்கு வந்தீங்கன்னா அப்போ உங்களுக்கு புது பாலிசியாக தான் கன்வெர்ட் ஆகுமே தவிர பழைய பாலிசி எடுத்துக்க மாட்டாங்க. அப்போ கொஞ்சம் அந்த இதில் கான்சென்ட்ரேஷன் பண்ணி நீங்கள் என்ன செய்யணும், ட்ராவல் பண்ணணும். ஓகேண்ணா, இது வந்து கவரேஜ் ஃபார் நியூ பார்ன் பேபிக்கு கொடுக்குறாங்க. அப்புறம் 5 lakhs, இதில் வந்து ப்ரீமியம் எவ்வளோன்னா 5 lakhs ஒரு 18 to 35 ஏஜுக்குள்ளே இருக்கக்கூடிய சிங்கிள் பர்சனுக்கு வந்து 6,901 ரூபா என்ன செய்கிறாங்க, ப்ரீமியமாக கவரேஜ் கிடைக்குது. அதுக்கு வந்து டெலிவரி சார்ஜ் வந்து உங்களுக்கு 50,000 வரையும் கிடைக்கும். 10 lakhs policy எடுத்திருந்தாங்க 18 to 35 வரையும் அவங்களுக்கு ப்ரீமியம் வந்து 9,473, கவரேஜ் வந்து 1 lakh வரையும் கிடைக்கும். இது வந்து சிங்கிளுக்கு தான் நான் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக வரும்போது கொஞ்சம் ப்ரீமியம் ரைஸ் ஆகும். கிட்டத்தட்ட அது ஒரு 11 ரூபா 12 ரூபா வரும். இது ஒரு 18 ரூபா வரும். ஓகேங்களா? ஸோ அதை வந்து கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அது என்ன டீட்டெயில்ன்றதை ஆர்டர் டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்தேன், கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. Next star women care policy பார்த்தீங்க அப்படின்னா இதுவும் விமன் கேர். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார் ஹெல்த் அஷ்யூர் பிளான்ல ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே டிராவல் பண்ணணும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி விமன் மட்டும் டிராவல் பண்ணால் போதும். ஸோ டெலிவரி எக்ஸ்பென்ஸ் பார்த்தீங்கன்னா 5 lakhs பார்த்தீங்கன்னா 25,000 தான் தராங்க. 10 lakh to 20 lakhs எடுத்திருந்தாங்க அப்படின்னா 50,000 தராங்க. வெயிட்டிங் பீரியட்னு பார்த்தீங்கன்னா 5 lakh to 10 lakh வந்து சம் இன்சூர்டு எடுத்திருந்தீங்கன்னா உங்களுக்கு 2 வருஷம் வெயிட்டிங் பீரியட். இதே இது நீங்கள் வந்து 15 லட்ச ரூபா சம் இன்சூர்டு எடுத்து ஜாயின் பண்ணீங்கன்னா உங்களுக்கு 1 இயர் தான் waiting period. New born baby பிறக்கும் பொழுது 25% ஆஃப் your some இன்சூர்ட்ல இருந்து என்ன செய்யலாம், ப்ரொடெக்ஷன் கொடுக்குறாங்க, கவர் ஆகுது. வேக்சினேஷன் எக்ஸ்பென்ஸ்லாம் என்ன செய்யறாங்க, இதில் ஆட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்தந்த சம் இன்சூர்டுக்கு இந்தந்த சம் இன்சூர்டுக்கு இவ்வளவு அப்படின்றத சொல்லியிருக்காங்க. பீடியாட்ரிஷியன் கன்சல்டேஷன் வந்து அமௌண்ட் கொடுத்துருக்காங்க. அவுட் பேஷண்ட் ட்ரீட்மெண்ட்டுக்கு உங்களுக்கு என்ன செய்கிறாங்க, இதில் வந்து கவரேஜ் வருது. ஸோ 5 lakhs அப்படின்ற ஒரு உமனுக்கு நீங்கள் பாலிசி எடுத்தீங்கன்னா 9,398 ரூபா என்ன செய்ய வேண்டியிருக்கும், ப்ரீமியம் கட்ட வேண்டியிருக்கும். இதுக்கு 25,000 ரூபா டெலிவரி எக்ஸ்பென்சஸ் தர்றாங்க. இதே இது 15 lakhs எடுத்திருந்தீங்க அப்படின்னா 15,033 ரூபா ப்ரீமியம் வரும். இதற்கு என்ன செய்யுது, உங்களுக்கு கவரேஜ் பார்த்தீங்க அப்படின்னா 50,000 ரூபா வந்து டெலிவரி கவரேஜ் வரும். மேலும் உங்களுக்கு இது ரிலேட்டடான பாலிசி தொடர்பான PDF வேணும்னா தாராளமாக கேட்டு இந்த நம்பரில் வாங்கிக்கோங்க. வேறு பாலிசி தொடர்பான சந்தைகளை புது பாலிசிகள் எடுக்கணும், இல்லை ஏற்கனவே உள்ள பாலிசிகள் ஏதாவது உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் தெரியுமானு கண்டிப்பாக நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். அது சொல்வதற்கு நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது இந்த பாலிசி ரிலேட்டடாக ஏதாவது பிரச்சனைகள் ஏற்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணணும். அப்போ தான் அதுக்கு நாங்கள் ரிப்ளை பண்ண முடியும். சில நேரங்களில் வந்து கிளைமில் வந்து ப்ராப்ளம் வருதுன்னு சொல்கிறாங்க. ப்ராப்ளம் கிளைமில் வர்றதுக்கு ரீசன் ப்ராப்பரான நீங்கள் இன்டிமேஷன் வந்து கரெக்டான இன்டிமேஷனை கொடுத்து கரெக்டான தகவல்களை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. கிளைமுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு அட்மிஷன் நடக்குது அப்படின்னா கண்டிப்பாக இது ரிலேட்டடாக உள்ள பாலிசிகளுடைய PDF என்ன செய்யுங்க, கண்டிப்பாக வாங்கி பாருங்க. அப்போதான் நீங்கள் கிளைமுக்கு போகும்பொழுது கரெக்டான விஷயங்களை எடுத்து உங்களுடைய முகவரோ அதற்கு மேலே உள்ள அதிகாரிகளோ உங்களுக்கு செய்து கொடுக்க முடியும். ஸோ சரியான வழியில் போனீங்கன்னா எல்லா கிளைமுமே 100% கிளைம் வந்து என்ன செஞ்சிடறோம், மேக்ஸிமம் நாங்கள் கிளைம் பண்ணி கொடுத்துட்றோம். அதனால் ரிஜெக்ஷனுக்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. பட் சில பேர் புரியாமல் என்ன அதில் இருக்குது விஷயங்களை தெரியாமல் பாலிசி போட்டிருக்கோம், அங்கே போனால் கிளைம் பண்ணி கொடுத்துருவாங்க அப்படின்ற ஒரு ஜென்ரல் கான்செப்டில் போகிறாங்க. அது தவறு. பாலிசி போட்ட உடனே எல்லாமே கவரேஜ் ஆகாது. பாலிசியில் ட்ராவல் பண்ணணும், ஒன் பை ஒன்னாக விஷயங்களை என்ன படிப்படியாக செஞ்சால் தான் அந்த விஷயங்கள் உங்களுக்கு எல்லாமே ப்ராப்பராக நடக்கும். ஸோ அதை கொஞ்சம் மைண்டில் வச்சுக்கிட்டு பாலிசியில் எடுத்தாலுமே டப்பு டப்பு டப்புன்னு கலெக்ஷன்லேயே நம்ம இருக்க முடியாது. ஸோ பாலிசியில் ஃபஸ்ட்டு ட்ராவல் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். திருமணம் ஆகக்கூடிய பெண்களாக இருந்தாலும் சரி, இல்லை திருமணமானவர்களாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்ற வகையில் பாலிசிகளை கேட்டு வாங்கி அதுக்கு தகுந்த மாதிரி போடுங்க. பெற்றோர்கள் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் பிள்ளைகளுக்கு இது போன்ற நல்ல பாலிசிகளை எடுத்து அந்த டெலிவரி ரிலேட்டடாக இருக்கிறதுக்கு கண்டிப்பாக ஃபஸ்ட்டு டெலிவரி அந்தந்த பெற்றோர்கள் தான் பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ அதை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி பிளானை திட்டமிடுங்க. மேலும் தகவலுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இதுவரையும் வீடியோவை பார்த்தவர்களுக்கு நன்றி.